இன்றைக்கி நம்ம குட்டீஸோட லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் சாம்பாரும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாதனால ஸ்கூலுக்கு வந்து பாக்ஸில் போட்டு கேட்டுட்டாங்க. அதனால் நான் வந்து பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிட்டேன். சாம்பார் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போ தான் சாப்பிட்ற நேரத்துக்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒயிட் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கு வந்து இன்றைக்கி சைடிஷாக வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா சிக்கனில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு தண்ணி குழம்பு தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி குழம்பு வைக்கும்போது நமக்கு வந்து நைட்டுக்கு வந்து யோசிக்காமல் டக்குன்னு ஒரு டிஃபன் ரெடி பண்ணிடலாம். அதனால தான் தண்ணி குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் வந்து சைடிஷ்க்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வந்து பொரிச்சு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு என்ன வச்சு விட்டேன் அப்படின்னு பார்த்தா வீட்டில் வந்து பெரிய முறுக்கு இருந்துச்சு. அந்த முறுக்கு தான் வந்து வச்சு விட்டேன். இன்றைக்கி நம்ம குட்டீஸோட லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இன்றைக்கான கடிஜோக் பார்த்துடலாமா? கதவு ஜன்னல் இல்லாத ரூம் எது? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.